பருவம் இயல் இரண்டில் உள்ள ஒரு கவிதையை நம்ம பார்க்க போகிறோம். கவிதையோட தலைப்பு paraaparakkanni(பராபரக் கண்ணி). முன்னுரையை கவனிங்க. அற இலக்கியங்கள் வந்து நம்ம முன்னோர்களை வாழ்ந்த வாழ்க்கை அனுபவங்களை உள்ளடக்கியதாக வந்து இருக்குது. நம்ம வாழ் வாழ்க்கையில் நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒழுக்க நெறிகளை வந்து அது விளக்கக்கூடியதாகவும் இருக்குது. நம்ம தமிழ் மொழியில் உள்ள இலக்கியங்கள் காட்டும் வழியில் வந்து நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் வ வாழ்க்கை வந்து சிறந்த வாழ்க்கையாக வாழலாம். புரியுதுங்களா? நம்ம அற இலக்கியங்கள் காட்டும் அந்த ஒழுக்க நெறிகள் வந்து நம்ம தமிழர்களுக்கு மட்டும் பொதுவானது அல்ல. அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா ம மனிதர்கள் ஃபாலோ பண்ணக்கூடியதாக வந்து அந்த ஒழுக்க நெறிகள் வந்து இருக்குது. புரியுதுங்களா? அப்படிப்பட்ட ஒரு இலக்கிய அற இலக்கியத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பாடல் கவனிங்க. தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இந்த கவிதை எழுதியிருக்கவர் யார் அப்படின்னா தாயுமானவர். இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு இரண்டு அடிகளும் கடைசி இரண்டு அடிகளும் நம்மளுக்கு வந்து என்னது, மனப்பாட பகுதி. புரியுதுங்களா? அடுத்து சொல்லும் பொருளும் கவனிங்க. தண்டருள் குளிர்ந்த கருணை, கூர் மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு ஏவல் தொண்டு, பராபரமே மேலான பொருளே. பராபரம்னா அந்த கடவுளை சொல்லக்கூடிய வார்த்தை. பணி தொண்டு, எய்தும் கிட கிடைக்கும், எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர. புரியுதுங்களா? இப்போ இது இப்போ சொல்லும் பொருளும் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த இலக்கிய வகைய சொற்கள் வந்து இலக்கண வகை சொற்கள், இலக்கிய வகை சொற்கள்னால் நம்மளுக்கு சாதாரணமாக படிக்கும்போது பொருள் விளங்காது. அதனால தான் அதோட பொருள் வந்து நம்மளுக்கு புரிகிற மாதிரி இங்கே வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. புரியுங்களா? அதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். பாடலின் பொருள் கவனிங்க. அனைத்து உயிர்களை வந்து தன் உயிர் போல கருதும் கருணை மிகுந்த சான்றோருக்கு தொண்டு செய்ய வேண்டும். இவருக்கு ஆசையை பாருங்க. யாருக்கு? தாயுமானவருக்கு என்ன ஆசை அப்படின்னா, எல்லா உயிர்களையும் வந்து தான் உயிர் போல நினச்சி அவங்கள அன்பு செய்கிற வந்து சான்றோருக்கு வந்து இவர் தொண்டு செய்யணுமா. சான்றோர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, அறிவு ஒழுக்கங்களில் வந்து சிறந்தவங்க. அவங்க ஒழுக்க நிறங்க ஒழுக்க நெறி நிறைந்தவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணுமா, இவர் தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு இவருக்கு ஆசை. புரியுங்களா? ரெண்டாவது பாயிண்ட் கவனிங்க. அன்பர்களுக்கு தொண்டு செய்பவராக என்னை ஆக்கிவிட்டால் போதும், இன்ப நிலை தானே வந்து சேரும். என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படிப்பட்ட அன்பு உள்ளவங்களுக்கு, அன்பு குணம் கொண்டவங்களுக்கு பணி தொண்டுனா என்னது, பணி செய்பவராக வந்து என்னை மாற்றிட்டீங்கன்னா அதுவே எனக்கு போதும். என்னோட வாழ்க்கையில வந்து இன்பம் வந்து தானே வந்து சேரும், தானே வந்து சேரும். நான் போய் இன்பத்தை தேட வேண்டிய அவசியமே இல்லை. அன்பு உள்ளவங்களுக்கு, சான்றோர் உள்ள சான்றோருக்கு, ஒழுக்க நெறிந்தவங்களுக்கு நான் வந்து என்ன செய்யணும், தொண்டு செய்பவராக வந்து என்னை மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட அவர் வேண்டுறாரு.
மூணாவது பாயிண்ட் பாருங்க, எல்லாரும் இன்பமாக வாழ வேண்டும், அதை தவிர வேறு எதையும் நினைக்க மாட்டேன். இவரோட ஆசை என்னன்னு பாருங்க, எல்லாரும் இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன செய்யணும், இன்பமா வாழணும், அதை தவிர வேறு எதையுமே நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கடவுள்கிட்ட வேண்டாரு. முதல் பாயிண்ட் என்னது அப்படின்னா, அதாவது எல்லா உயிரையும் தன் உயிர் போல நேசிக்கிறவங்களுக்கு வந்து நான் என்ன செய்யணும், தொண்டு செய்யணும். அப்படிப்பட்டவங்களுக்கு நான் தொண்டு செஞ்சுட்டேன்னா இன்பம் வந்து என் வாழ்க்கையில வந்து தானா சேர்ந்துரும். மூணாவது, எல்லாரும் இந்த உலகத்துல இன்பமா சந்தோஷமா வாழணும், அதுதான் என்னோட ஆசை, அதை தவிர நான் வேற எதையும் நினைக்க மாட்டேன், ஆசைப்படவும் மாட்டேன்னு சொல்லி யார் சொல்றாரு, தாயுமானவர் சொல்றாரு. புரியுங்களா? நூல்வெளியை பாருங்க. இப்பாடலை எழுதியவர் யார் அப்படின்னா தாயுமானவர். இது வந்து இவர் வந்து திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கர்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் ஆட்சி செஞ்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து தலைமை கணக்காயராக வந்து பணி பணி வேலை செஞ்சிருக்காரு. புரியுதுங்களா? இப் இந்த பாடல் பகுதி வந்து தாயுமானவர் பாடல்கள்ன்ற ஒரு நூலில் இருக்குது. இந்த நூலை வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் உபநிடதம்னு சொல்லி இதுக்கு சிறப்பு பெயர் இருக்குது. இந்த பாடல் வந்து பராபர கண்ணின்னு சொல்லிட்டு தலைப்பில் வந்து இருக்குது. கன்னி அப்படின்னா இரண்டு இரண்டு அடிகளில் கா பாடப்படும் பாடல் வகை. நம்ம பாடலை கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பாடல் பாருங்கள், ரெண்டு ரெண்டு அடியாக திருக்குறள் மாதிரி ரெண்டு ரெண்டு அடியாக இருக்குது. இங்கே ரெண்டு அடி, இங்கே ரெண்டு அடி, இங்கே ரெண்டு அடி இருக்குது. அப்போ கன்னி அப்படின்னா என்னது, இரண்டு அடிகளில் பாடக்கூடிய பாடல் வகையை சார்ந்தது. புரியுதுங்களா? கற்பவை கற்ற பின் பாருங்க, உங்கள் வீட்டில் வளர்க்கும் உயிரினங்கள் பற்றி கூறுக. நம்ம வீட்டில் பொதுவாக என்ன வளர்ப்போம், பசுமாடு, கோழி, நாய், கிளி, பூனை அப்படிலாம் வளர்ப்போம். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிறைய விலங்குகளை வந்து வித்தியாச வித்தியாசமாக வளர்க்குறாங்க. அதை பற்றி சொல்லுங்கன்றாங்க. நீங்கள் பிறர் மகிழும்படி செய்த நிகழ்வுகள் கூறு. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா, அதனால் மற்றவங்க சந்தோஷப்பட்டிருக்காங்களா, அதை ம அதை மாதிரி நீ ஏதாவது செஞ்சுருந்தா கிளாஸில் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியுங்களா? மதிப்பீடு பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுது. தம் கூட்டல் உயிர் சேர்த்தெழுதுக தம் உயிர். இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்றிருக்க. தானென்று பிரித்தெழுதுக தான் கூட்டல் என்று. சோம்பல் என்னும் சொல்லுக்கு பொருத்தமான எதிர்ச்சொல் சோம்பல் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. நயமறிக. பராபரி கண்ணி பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை சொற்களை எழுதுக. இங்கே பக்கத்தில் எழுதியிருக்கேன் பாருங்க. எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது. தம் உயிர் போல் செம்மையர்க்கு இம் இம் ரெண்டாவது எழுத்து ஒன்றா வருது. எல்லோரும் அல்லாமல் இல் இல் ஒன்றா வருது. சீர்மோனை, இங்கே மோனை இங்கே கீழே எழுதியிருக்கேன் பார்த்துக்கோங்க. சீர்மோனை அப்படின்னா இந்த பக்கத்தில் இருக்கிறது முதல் சீர், முதல் சீர், இரண்டாம் சீர். கீழே அந்த புள்ளி வரமாட்டேங்குது, மேலே தான் வருது. பார்த்துக்குங்க. ஒரு ஒரு லைன் இருக்குது, அதில் எல்லா ஃபஸ்ட் எழுத்துமே ஒன்றா இருக்குது பாருங்கள். அதான் சீர்மோனை. ஒன்று தானென்று தா தண்டருள் தா, புரியுதுங்களா? அது சீர்மோனை. இன்புற்று இருக்க, இது சீர்மோனை. முதல் எழுத்து ஒன்றா வருது. குருவினா கவனிங்க. யாருக்கு தொண்டு செய்ய வேண்டும்? பாடலின் பொருளில் ஃபஸ்ட்டு இர ஃபஸ்ட்டு பாயிண்ட் வரும். இன்ப நிலை எப்போது வந்து சேரும்? இது பாடலின் பொருளில் இரண்டாவது பாயிண்ட் வரும். புரியுங்களா? நான் இப்போ உள்ளுக்குள்ளே பாடத்துக்குள்ளே குறிச்சிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. சிறுவினா, பராபர கண்ணியில் தாயுமானவர் கூறுவன யாவே? அந்த பொருள் ஃபுல்லாக நம்மளுக்கு வரும். புரியுதுங்களாப்பா? பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.